பாரு, பார்வதி, டின்னர் ரெடியா? சீக்கிரம் வா, பசிக்குதுல்ல. பார்வதி, என்னை பாரடி.
இந்த வரேங்க. சாப்பிடுங்க ரெண்டு இட்லி. இதுக்கு போய் இவ்வளோ அலப்பறை பண்ணுறீங்களே. ஆ, வால் கிளாக்கில் எட்டரை மணிக்கு அலாரம் அடிச்சாங்கன்னா உங்கள் வீட்டில் எட்டு மணிக்கே அலாரம் அடிச்சிடும். சட்னியை பார்த்து ஊற்றி சாப்பிடுங்க, இல்லாட்டி வயிற்றுக்கு ஏதாவது கோளாறு வந்துட போகுது.
அதெல்லாம் நீ கவலையே படாத. எனக்கு ஹார்ட்ல சர்ஜரி பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை? இல்லை நல்லா தானே போயிட்டு இருக்கு.
ம், ஆமாம்.
உனக்கு முன்னாலே எந்திரிச்சிடுறேன், உனக்கு முன்னாலே வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
உடம்ப கல் மாதிரி வச்சிருக்கிறேன்ல, பார்க்குற இல்லை நீயே?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சரி. பிஃபோர் இந்த டேப்லெட் போட்டுக்கிட்டீங்களா?
போட்டாச்சு போட்டாச்சு. சாப்பாட்டுக்கு பிறகு போட வேண்டிய மாத்திரையும் கண்டிப்பா போட்டுக்குவேன்.
ம்
ஆமா, இதையே தினசரி கேட்குறிய, நான் என்ன குழந்தையாடி?
ம் குழந்தைய இருந்தால் தான் எடுத்து கொடுத்துடலாமே. நீங்கள் தான் மாத்திரையை அடிக்கடி மறந்துடுறீங்களே.
டீச்சரம்மா, என்ன குறை சொல்லேன்னா உனக்கு தூக்கமே வராத. உன் மகன் அஜய் தான் ஃபோன் பண்றான்.
ஆ, எடுங்க எடுங்க.
பா அஜய், எப்படி பாருக்க? மருமா எப்படி இருக்கா?
ஆல் ஓகேப்பா. அம்மா எப்படி இருக்காங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்பா. ஆமா, நம்ம வீட்டு மேல எழுதின உயில் உனக்கு கொரியர் பண்ணியிருந்தனே, கிடைச்சிருச்சா?
ஆமாப்பா, just now we have received. அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்.
ஓகேப்பா ஓகேப்பா, இரு இரு, உங்க அம்மாவோட பேசணும்னு துடிச்சிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் சரிப்பா.
அஜய், நீ நல்லா இருக்கியாப்பா? நீயும் மருமகளும் பேரும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கீங்க. எப்பப்பா வருவீங்க?
அம்மா ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் உங்கள் ரெண்டு பேரையும் யூஎஸ் வர சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடான்னா திரும்ப திரும்ப அங்கேயே எங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் எப்போ இங்கே வர போகிறீங்க சொல்லுங்கள். அப்பாவும் நீங்களும் ஓகேனா நான் இன்றைக்கே டிக்கெட் புக் பண்ணுறேன். நீங்களும் இங்கே வந்துட்டா எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக எங்கள் கூட வாழலாம்.
சந்தோஷத்துக்கு என்ன குறைச்ச? உங்க அப்பா தான் நல்லா தான் பார்த்துக்கிறாரு. உங்க அக்கா மாதிரி நீ பெங்களூர்ல இருந்திருந்தா நானும் உங்க அப்பாவும் வந்து உன்னை பார்த்துருப்போம்ல. பேசாம நீ இங்கேயே வந்துரு ராஜா.
அம்மா, நாங்கள் யூஎஸில் இருக்கோம்மா. வேலையெல்லாம் விட்டுட்டு உடனே வர முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வரட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் டயத்துக்கு சாப்பிடுங்க, ஒழுங்காக தூங்குங்க, கரெக்டாக வாக்கிங் போங்க.
அதெல்லாம் கரெக்டாக தான் நடக்குது.
Ajay, you don't worry, we are fine. அப்புறம் அக்காவுக்கும் அந்த வீட்டோட உயில் காப்பி ஒன்று அனுப்பி வச்சிருக்கேன். நீ அக்கா கிட்ட எதுக்கும் பேசிக்கோ, சரியா?
ஓகேப்பா, குட் நைட்.
ஏய், குட் மார்னிங். லூசுப்ப, அமெரிக்காவில் குட் மார்னிங் குட் நைட் சொல்கிறான். ஏய், பையன் பேசுனா கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசுடி, அப்போதானே அவன் அங்கே சந்தோஷமா இருப்பான். ஃபோனை எடுத்த உடனே இங்கே வா இங்கே வான்னா அப்புறம் ஃபோனே பண்ண மாட்டான்டி.
ஆமாம், இந்த அதிகாரம்லாம் என்கிட்ட மட்டும்தான். பையனும் பொண்ணும் ஃபோன் பேசினா மட்டும் கொஞ்சிருது. ஆமாம், இந்த உயிலுக்கு இப்போ என்ன அவசரம்?
பார்வதி, நம்ம பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி அவங்க மேல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்கிற நம்பிக்கை உருவாக்குறது தானே நான் அதை பண்ணினேன்.
ம்
அந்த நம்பிக்கையே அவங்கள டெவலப் பண்ணிடணும்னு நான் நம்புறேன். சரி, அதை விடு.
ம்
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்? எனக்கும் உயிர் எழுதி வைக்க போறீங்களா?
எப்ப பார்த்தாலும் உனக்கு அதே நினப்பு.
அதான் என்னன்னு சொல்லுங்களேன்.
காசி சங்கமம் டூருக்கு அப்ளை பண்ணியிருந்தோம்ல, ஓகே ஆயிடுச்சு. அடுத்த வாரம் காசி டூர் போறோம். போயிட்டு வந்த உடனே ஆல் இந்தியா டூருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க. யாம் இருக்க பயமே.
அப்பாடா சந்தோஷம். ரெண்டு மாதம் எனக்கு சமையல் வேலையே இல்லை. நீங்கள் சாப்பிடுங்க, நான் எல்லா பாத்திரத்தையும் அடுக்கி வச்சுட்டு வரேன்.
ஆமாடா, ரெண்டு இட்லினா கரெக்டா ரெண்டே ரெண்டு இட்லி வச்சிருக்கா.
அம்மா, உன்னை கூப்பிட்டு எங்க கூட வச்சுக்கிறதுல எங்க வீட்டுக்காருக்கு சம்மதம் தான். ஆனா நாளைக்கு பின்ன எங்க மாமியார் வீட்டில் உன்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என் மனசு தாங்காது. நீ யூஎஸ் போய் தம்பி வீட்டில் இருக்கிறது தான் பெட்டர்மா. அவன் தான் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு உன்னை அங்கே ஆறு மாசத்துக்குள்ள கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கான்ல, அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா. உனக்கு எப்போ பணம் தேவைப்பட்டாலும் நான் அனுப்புறேன். நீயே பார்த்தேல, அப்பா டெத்துக்கு நான் வந்தப்போ கூட ரெண்டு நாளைக்கு மேலே என்னால் அங்கே தங்க முடியல. என்னோட சுச்சுவேஷன் அப்படிமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா. சரி, உடம்ப பார்த்துக்கோ, நான் அப்புறம் பேசுகிறேன்.
சரிம்மா.
Good morning sir. ஆமாம் சார், ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் சார். ஆ ஆ சார் ஃபைவ் மினிட்ஸில் கிளம்பிடுவார் சார். ஆ சொல்லிட்டேன் சார் சொல்லிட்டேன் சார், சிங்கிள் பேமெண்ட்டாக தரேன்னு சொல்லிட்டார் sir. Ah okay sir okay sir. இந்த அம்மாவை தான் சார் பார்க்க போயிட்டுருக்கோம் sir. Ah okay sir, okay okay. அம்மாவா சார்? ஆ ஆ அம்மா இங்கே தான் சார் இருக்காங்க. பேசுகிறீங்களா சார்? ஆ இந்தா தரேன் சார், ஒரு நிமிஷம் சார். நீங்கள் போய் பாருங்க சார்.
ஓகே,
அம்மா, அஜய் ஃபோன் பண்ணுறாப்புல.
அம்மா, நான் தான் அஜய் பேசுகிறேன். இப்போ அந்த மீடியேட்டர் கூட வந்திருக்கிறவரு நம்ம வீட்டை வாங்குறேன்னு சொல்லிட்டாரு. சிங்கிள் பேமெண்ட் தரதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த சான்ஸை விட்டால் நல்ல பார்ட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா. உனக்கே தெரியும், ஏற்கனவே இங்கே நான் வாங்கின வீட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். ஸோ ஹெல்ப் பண்ணுமா. கரெக்டாக இன்னும் ஆறு மாதம்தான், நீ எங்கள் கூட வந்துடலாம். கடைசி வரைக்கும் நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா, ப்ளீஸ்.
Okay sir. அம்மா, சார் இந்த வீட்டை கட்டும்போது எங்கள் அப்பா தான் கூட இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். ஆனால் இப்போ அந்த வீட்டை விற்கிறதுக்கு நானே ஏற்பாடு பண்ணுறேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. வர வியாழக்கிழமை நாள் ரொம்ப நல்லா இருக்குது, அன்றைக்கே உங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
சரிப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயமா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணாதான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும்னு சார் சொல்கிறாருமா. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது.
சரிப்பா.
ஏம்மா, சிட்டிக்குள்ளேயே இருந்து பழக்கப்பட்டவங்க நீங்கள் இப்போ சிட்டியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி ரிட்டையர்மெண்ட் ஹோமுக்கு போகிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல?
ரொம்ப தூரம் இல்லைப்பா, இங்கேருந்து நாலு தெரு தாண்டி இருக்கிற முதியோர் இல்லத்துக்கு தான் போகிறேன்.
என்ன சொல்கிறீங்கம்மா? அங்கே எந்த வசதியுமே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே தான் தங்கியிருந்தார். போன வாரம் நைட்டு சாப்பிடும்போது ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்கம்மா. ரொம்ப கஷ்டமாச்சேம்மா.
பெத்த பிள்ளைங்க கொடுக்குற கஷ்டத்தை விட இது ஒரு பெரிய கஷ்டமே இல்லைப்பா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரரோட பென்ஷனுக்கு அங்கே தானப்பா போக முடியும்.
அவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் உங்கள் பொண்ணு வீட்டில் போயிருக்கலாம்மா.
அவளுக்கு எதுக்குப்பா கஷ்டம்? அவளுக்கு மாமனார் மாமியார் புள்ள குட்டிகள்லாம் நிறைய இருக்குது.
அதுவும் சரிதாம்மா. உங்களுக்கு எப்போ எந்த உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் அப்பப்போ வந்து உங்களை முதியோர் இல்லத்தில் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சுட்டு போகிறேம்மா. நான் வரேம்மா.
ரொம்ப நன்றிம்மா. மற்ற விஷயம் சார்கிட்ட சொல்கிறேன்.
தப்பிச்சு விடுறோம், தப்பிச்சு விடுறோம்.
நிறுத்துங்க. நல்ல வேளை நான் கல்யாணம் பண்ணும்போது இந்த செல்போன் இல்லை, இல்லாட்டி இந்த செல்போனே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க.
அது எப்படி பிரியாணி எப்படி பண்றதுங்கிறது மட்டும்தான் இதுல இருக்கு. ஆனா பிரியாணி நீ தானே பண்ணி தரணும்.
ஐஸ் வைக்காதீங்க, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன
நம்ம இந்த வீடு கட்டும் போது என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
இந்த வீடு தான் நம்ம கனவு, இந்த வீடு தான் நம்ம வாழ்க்கை, இந்த வீடு தான் நம்மளோட கடைசி காலம்னு சொன்னீங்க. இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? வீட்டை விற்க சொல்லி பையனுக்கும் பொண்ணுக்கும் உயில் எழுதி கொடுத்துட்டீங்க. உங்க ரிட்டையர்மெண்ட் பண்ணி ஆளுக்கு பதிலே பிரிச்சு கொடுத்துட்டீங்க. நாளைக்கு எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா நம்ம பசங்க அவங்கள முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்களே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
முதிய இடத்துல போய் ஜாலியா விளையாடிட்டு இருப்பேன்.
சே போங்க.
பார்வதி, நம்ம பசங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கிறதுனாலதான் நான் எதுக்கும் கவலைப்படுறது இல்லை. இப்ப கூட உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் கஷ்டப்படுவணும்னு நினைச்சுதானே நீ ஃபீல் பண்ற. எனக்கே கூட எதுவும் ஆச்சுன்னா நீ கஷ்டப்பட மாட்டே அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம பசங்க உன்னை கண்ணா பார்த்துப்பாங்க. நம்ம பையன் யூஎஸ்ல முழுசா கேஷ் கொடுத்து தான் வீடு வாங்கியிருக்கான். அது எனக்கும் தெரியும். என்ன பண்றது, அப்பா பணம் தேவைப்படுதுப்பான்னு சொல்லும்போது தட்ட முடியல, அவ்வளவுதான். நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம காலத்துக்கு பிறகுதான் நம்ம பசங்க இந்த வீட்டை விற்பாங்க. என் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாற்ற வேண்டி.
சின்ன வயசுல நம்ம குழந்தைங்க கண்ணை கட்டி ஒளிஞ்சு விளையாண்டோம். இப்ப நம்ம கண்ணை திறந்து இருக்கிறப்பவே அவங்க ஒளிஞ்சு ஆட்டம் காட்டுறாங்க.
அம்மா, நான் காலையில் பத்து மணிக்கு ஆட்டோவோட வரேன், நீங்கள் ரெடியாக இருங்க.
உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாற்ற முடியும்.
எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க கஷ்டப்பட போறீங்களோன்னு நான் தவிச்சேன். ஆனா இப்போ நீங்க போயிட்டீங்க, நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.